அப்பா அப்பா நான் வேண்டுதை கேட்டு அருள் புரிதல் வேண்டும். அப்பா நான் வேண்டுதை கேட்டு அருள் புரிதல் வேண்டும். ஆறுயிர்கட்கு எல்லாம் நான் அன்பு செய்ய வேண்டும். எப்பாரும் எப்பதமும் எங்கனம் நான் சென்றே எந்தை நினது அருட்புகழை இயம்பிடல் வேண்டும். செப்பாத மேனிகை மேல் சுத்த சிவமார்க்கம் திகழ்ந்தோங்க அருட்ஜோதி செலுத்தி இடல் வேண்டும். தப்பேது நான் செய்யினும் தப்பேது நான் செய்யினும் நீ பொறுத்தல் வேண்டும். தகைய நினைப்பிரியாத நிகையமையும் வேண்டுவனே. தப்பேது நான் செய்யினும் நீ பொறுத்தல் வேண்டும். தகைய நினைப்பிரியாத நிகைமையும் வேண்டுவனே. அப்பா அப்பா நான் வேண்டுதல் கேட்டு அருள் புரிதல் வேண்டும். ஆறுயிர்கட்கு எல்லாம் நான் அன்பு செய்ய வேண்டும். எப்பாரும் எப்பதமும் எங்கடமும் நான் சென்றே எந்தை நினது அருட்புகழை இயம்பிடல் வேண்டும். செப்பாத மேனிகை மேல் சுத்த சிவமார்க்கம் திகழ்ந்தோங்க அருட்ஜோதி செலுத்தி இடல் வேண்டும். தப்பேது நான் செய்யினும் நீ பொறுத்தல் வேண்டும். தகைய நினைப்பிரியாத நிகைமயம் வேண்டுவனே. அத்தா நான் வேண்டுதை கேட்டு அருள் புரிதல் வேண்டும். அத்தா நான் வேண்டுதை கேட்டு அருள் புரிதல் வேண்டும். அருட்பெருஞ்சோதியைப் பெற்றே அகங்கரித்தல் வேண்டும். கோடையிலே இறைப்பாற்றிக் கொள்ளும் வகை கிடத்த கோடையிலே இறைப்பாற்றிக் கொள்ளும் வகை கிடைத்த குளிர் தகுப்பே தகு நிகழே நிகை கனிந்த கனியே ஓடையிலே ஊறுகின்ற தீஞ்சுவை தண்ணீரே.
கொடையிலே இறைப்பாற்றிக் கொள்ளும் வகை கிடைத்த குளிர் தகுவே தகுநிகழே நிகை கனிந்த கனியே. ஓடையிலே ஊறுகின்ற தீஞ்சுவை தண்ணீரே உகந்த தண்ணீர் இடை மகந்த சுகந்த மணமகளே மேடையிலே வீசுகின்ற மெல்லிய பூங்காற்றே மேடையிலே வீசுகின்ற மெல்லிய பூங்காற்றே மேடையிலே வீசுகின்ற மெல்லிய பூங்காற்றே மென்காற்றில் விகை சுகமே சுகத்தில் உறும் பயனே ஆடையிலே என்னை மணந்த மணவாளா ஆடையிலே என்னை மணந்த மணவாளா பொதுவில் ஆடுகின்ற அரசே என் அகங்கள் அணிந்தருளே. ஒருமையுடன் நினது திருமலரடி நினைக்கின்ற உத்தமர்தம் உறவு வேண்டும். ஒருமையுடன் நினது திருமலரடி நினைக்கின்ற உத்தமர்தம் உறவு வேண்டும். உள்கொன்று வைத்து புறமொன்று பேசுவார் உறவு கலவாமை வேண்டும். உள்கொன்று வைத்து புறமொன்று பேசுவார் உறவு கலவாமை வேண்டும். பெருமை பெறும் நினது புகழ் பேச வேண்டும். பெருமை பெறும் நினது புகழ் பேச வேண்டும். பொய்மை பேசாது இருக்க வேண்டும். பொய்மை பேசாது இருக்க வேண்டும். பெருநெறி பிடித்து ஒழுக வேண்டும். மதமான பேய் பிடியாது இருக்க வேண்டும். மகவு பெண்ணாசையை மறக்க வேண்டும். மகவு பெண்ணாசையை மறக்க வேண்டும். உனை மறவாது இருக்க வேண்டும். மதி வேண்டும் நின் கருணை நிதி வேண்டும். மதி வேண்டும் நின் கருணை நிதி வேண்டும். நோயற்ற வாழ்வில் நான் வாழ வேண்டும். தருமமிகு சென்னையில் கந்த கோட்டத்துள் வளர் தரம் ஓங்கு கந்தவேலே தகமமிகு சென்னையில் கந்த கோட்டத்துள் வளர் தகமோங்கு கந்தவேலே. தன்முகத் துய்யமணி உன்முகச் சைவமணி சண்முக தெய்வமணியே. தகமமிகு சென்னையில் கந்த கோட்டத்துள் வளர் தரம் ஓங்கு கந்தவேலே. தன்முகத் துய்யமணி உன்முகச் சைவமணி சண்முக தெய்வமணியே. ஒருமையுடன் நினது திருமலரடி நினைக்கின்ற உத்தமர்தம் உறவு வேண்டும். உள்ளொன்று வைத்து புறமொன்று பேசுவார் உறவு கலவாமை வேண்டும். பெருமை பெறும் நினது புகழ் பேச வேண்டும். பொய்மை பேசாதிருக்க வேண்டும். பெருநெறி பிடித்தொழுக வேண்டும். மதமான பேய் பிடியாது இருக்க வேண்டும். மறவு பெண்ணாசையை மறக்க வேண்டும். உனை மறவாது இருக்க வேண்டும். மதி வேண்டும் நின் கருணை நிதி வேண்டும். நோயற்ற வாழ்வை நான் வாழ வேண்டும். தர்மமிகு சென்னையில் கந்த கோட்டத்துள் வளர் தரமோங்கு கந்தவேலே. தன்முக துய்ய மணி உன்முகச் சைவமணி சண்முக தெய்வமணியே.